செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னையில் இன்று நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்திய விமானப்படையைச் சேர்ந்த குரூப் கேப்டன்கள் மற்றும் பார்வையாளர்கள் தரும் தகவல்கள் உள்ளிட்ட செய்திகள் இடம்பெறுகின்றன. இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு விமான சாகச நிகழ்ச்சிகள் சென்னை மெரினா கடற்கரையில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற இந்திய விமானப்படை சென்னை தாம்பரம் விமான தளத்தின் குரூப் கேப்டன் திரு நக்கீரன் பரணன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
இன்றைக்கி வந்து சென்னையில் ஒரு தெரியான ஒரு ஷோ இன்றைக்கி மக்கள் பார்த்துருக்காங்க. இது வந்து இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நடந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் முழுக்க நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. இது முதலாவதான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் ஒரு 72 போர் விமானங்கள் தஞ்சாவூர் மற்றும் அரக்கோணம், பெங்களூரில் இருக்க எலாங்கா விமானத்தளம், கோயம்புத்தூரில் இருக்க சூலூர் விமானத்தளம் மற்றும் தாம்பரத்தில் உள்ள விமானத்தளத்திலேருந்து எல்லாமே மேலெழும்பி வந்து இங்கே வந்து வான் சாகச நிகழ்ச்சியை காட்டிட்டு போயிருக்காங்க. இது மக்களுக்கு வந்து ஒரு இந்திய விமானப்படையை ஒரு ஆற்றல் மிகுந்த விமானப்படையாகவும் ஒரு சக்தி வாய்ந்த விமானப்படையும் தற்சார்பு நிலையில் மேம்பட்ட விமானப்படையும் காட்டுறது எங்களோட ஒரு நோக்கம். ரெண்டாவது, இதை பார்த்த மக்கள், முக்கியமாக மாணவர் மாணவிகள், இளைஞர்கள், இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்துறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தும்போது இது பின்னால் எந்த மாதிரி ஒரு ஒர்க் கல்ச்சர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது, ஒரு மிலிட்ரி ப்ரொஃபஷனலிசம், ஒரு ப்ரெசிஷன் சென்ட்ரிக் டைனமிக் அப்ரோச், இதெல்லாம் தான் இந்த men and women and in the blue இதனால் ட்ரெயின் பண்ணி செய்கிற ஒரு ஒர்க் கல்ச்சர். இந்த ஒர்க் கல்ச்சரில் பங்கு பெறுறதுக்கும் இதை பார்த்து பயன்பெறதுக்கும் மக்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. பிற்காலத்தில் இதை தானும் ஒரு விமானப்படையில் சேர்ந்து நாட்டுக்கு சேவை பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை எங்களுக்கு சென்னை மக்கள்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக செய்வாங்கன்னு நம்புகிறோம்.
இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற ஓய்வு பெற்ற குரூப் கேப்டன் திரு பூவராகன் கூறியதாவது: இந்நிகழ்ச்சியை கண்டு களித்த பார்வையாளர்கள் தரும் தகவல்கள்.
This show has been organized for commemorating the 92nd anniversary of the Indian Air Force. 23 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 2003ல் இங்கே மெரினாவில் ஒரு ஏர் ஷோ நடந்துச்சு, சாகசங்கள் நடத்தி காட்டினாங்க. அதுக்கப்புறமா ஒரு 23 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நடக்குது. இது வந்து மெயினாக எதுக்காக பண்ணுறோன்னா ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுறோம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 2003ல் நடந்தபோது ரெண்டு காலேஜ் பசங்க படிச்சிட்டு இருந்தவங்க அந்த ஏர் ஷோவை பார்த்தாங்க. அவங்க அதை பார்த்துட்டு ஊக்குவிக்கப்பட்டு அவங்க ரெண்டு பேருமே ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணி இப்போ இந்த சூரிய கிரண் ஒரு ஃபார்மேஷன் டீம் ஏரோபேட்டிக் பார்த்தீங்களே, அதில் அவங்க டெப்டி லீடராகவும் மெம்பராகவும் இருந்தாங்க. ஸோ இது வந்து பேசிக்கலாக நாங்கள் வந்து மோட்டிவேஷனுக்காக பண்ணுறோம்.
இதை பார்த்துட்டு ஸ்கூலில் படிக்கிற பசங்க இல்லை காலேஜில் படிக்கிற பசங்கள்லாம் மோட்டிவேட் ஆகி இது ஒரு நல்ல job opportunity, one of the best avenue for them to serve and earn their living. அதுக்கப்புறமா it is very disciplined life also in Air Force and all armed ஃபோர்ஸஸில். I hope lot many people, the student population, gets motivated and join the forces and serve the country.
நிகழ்ச்சியை கண்டு களித்த பார்வையாளர்கள் தரும் தகவல்கள்.
Hi, I'm Nonehal and I'm from Chandigarh, and I came here to Chennai and I saw the show. It was absolutely spectacular, I would say that. And the show is again going to be on 4th, and I would again come to it and I look forward to it. Thank you.
என்னோட பேர் ஜெகதீஷ் குமாருங்க. நான் வேளச்சேரியிலேருந்து வந்திருக்கிறேன். இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பார்க்க, அதாவது மிஸ் பண்ணாத ஈவெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருக்கோம். 2003ல வந்து லாஸ்ட் இந்த ஈவெண்ட் வந்தது. ரொம்ப ஃபண்டாஸ்டிக் ஈவெண்ட்டு. அதுக்கப்புறம் 20 இயர்ஸ் அப்புறம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. இது 92nd anniversary of IAF. ரொம்ப ஃபண்டாஸ்டிக். அதாவது ஆல்மோஸ்ட் 2 ஹவர்ஸாக வந்து இந்த ப்ரோக்ராம் நடந்தது. ஹெலிகாப்டர்ஸு, அந்த தேஜாஸு, ஃபைட்டர் ஜெட்ஸு எல்லாம் பிரமாதமான ஈவெண்ட்ஸு. அந்த ஹாஸ்டேஜஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வந்து பண்ண அந்த நடவடிக்கையில் ஹெலிகாப்டர்ஸ் வந்து வந்துட்டு அந்த ரோப் கிளைம்பிங்கு, ரோப் இன்க்ளைனிங், அந்த தேஜாஸ் ஃப்ளைட்ஸு, இந்த சூரியகரன், ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு மோர் தேன் 70+ ஏர்க்ராஃப்ட் வந்து இங்கே பங்கேற்று இருக்கிறது. ரொம்ப பிரமாதமான event, very spine chilling event. ரொம்ப அதான் வெரி நர்வஸ்ஸு. அந்த டைமிங்கோடு பண்ணுறாங்க. ஆக்ரோபேட்ஸ் பண்ணதில் வந்து நம்ம ஜஸ்ட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் வந்துட்டு ஜஸ்ட் அப்படியே கிராஸ் பண்ணி போகிற ஈவெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் வந்து சென்னையில் வந்து மிஸ் பண்ணவே கூடாது நம்ம. Very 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 proud moment for Chennai and salute for that IAF.
நான் சரவணன், சென்னை கோடம்பாக்கத்தில் வந்திருக்கேன். இந்த ஷோவுக்காண்டி காலையிலேயே 9 மணிக்கு வந்தாச்சுங்க. இது வந்து ஒரு பார்க்க ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. இந்தியாவில் வந்து இது மாதிரி ஷோ வந்து இங்கே நடக்கிறது வந்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும். இது வந்து 20 இயர்ஸ்க்கு அப்புறம் நடக்கிறதுனால வந்து ரொம்ப எக்ஸைட்டிங் இருந்தது. அதுமாதிரி ஏர்ஃபோர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து அப்படியே ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. இது வருஷம் வருஷம் நடக்கிறது வந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம் இது மாதிரி. பட் ஏர்ஃபோர்ஸ் இந்தியாவோட பெரிய சப்போர்ட்டு. இது வந்து பார்த்தது நாங்கள் இங்கேருந்து பார்த்ததுக்கு ரொம்ப thanks சொல்கிறோம் இந்தியா ஏர்ஃபோர்ஸ்.
I'm Sainath. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கோடம்பாக்கத்துலேருந்து வரேன். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து சென்னையில் நடக்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது நான் மார்னிங் 9 o'clock 9:30க்குலாம் வந்தபோது காலியாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப அந்த லாஸ்ட்டாக போகிற ஜெட் வந்து செம்மையாக போச்சு. அது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி எனக்கு வருஷம் வருஷம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.
வணக்கம், என் பேர் சுஜி. நான் ஆவடிலேருந்து வரேன். நான் சென்ட்ரல் இறங்கி இவ்வளோ தூரம் நான் நடந்து வந்துக்கிறேன். நான் அது எவ்வளோ பெரிய இது பாருங்களேன். அதில் எத்தனை வருஷம் கழித்து இப்போ திருப்பி இங்கே ஆரம்பிச்சாங்கன்னா அது நம்மளுக்கு தமிழ்நாடுக்கு ஒரு ஸ்லாக்கியம். அது ரெண்டாவது வந்து இது வந்து நான் பறக்க முடியாத இந்த ஃப்ளைட்லாம் உருவான ஃப்ளைட், அது பேர் கூட தெரியல எனக்கு. இந்த மாதிரி ஃப்ளைட்லாம் நம்ம இந்த மாதிரிலாம் பார்க்க முடியுமான்னு கனவுல பார்க்க முடியும் நம்மளால். ஆனால் இது வந்து இங்கே காமிச்சதுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த ஃப்ளைட்லாம் இந்த மாதிரிலாம் இருக்குது காமிச்சதுக்கு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் சிஎம்க்கு நான் வாட்ஸ்அப் சொல்லுவேன்.
நாங்கள் குரோம்பேட்லேருந்து வந்திருக்கோம். இந்த ஏர் ஷோ வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஸோ இது எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணோன்னா, என் பையன் வந்து for the next air show I'll be a pilot சொல்லியிருக்கான். So we feel proud of this show and happening in Chennai is we feel more privileged.
என்னோட பேர் நருண். நான் வந்து எங்கள் அம்மா கூட வந்திருக்கிறேன். நானும் குரோம்பேட் சென்னையிலேருந்து தான் வந்திருக்கிறேன். என்னோடய ஏஜ் வந்து 10. இந்த ஷோ பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஏர்ஃபோர்ஸை ஜாயின் பண்ணணும்னு ஒரு பெரிய ஆசை. இங்கே நிறைய பாம்பு போட்டாங்க, கலர் கலராக புகை வந்துச்சு, அதெல்லாம் சூப்பர் ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்பு போடும் போதெல்லாம் நான் பயந்துக்கிட்டேன் ரொம்பவே, அது என் மேலே விழுந்துருவேன்.
என் பேர் தக்ஷின். நான் பெரம்பூர்லேருந்து வரேன். இந்த ஷோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகணும் போல் இருக்குது. புல்லட்லாம் விட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆர்ட்லாம் போட்டாங்க, இந்தியா கலர் கொண்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Thank you.
என் பேர் ஹரிஷ். நான் வந்து காட்டு பக்கத்து இருந்து வரேன். நான் வந்து 9th படிக்கிறேன். இந்த ஷோ பார்க்கலான்னு வந்தேன். செம்மையாக இருந்துச்சு. இந்த ஆர்ட் ஷேப்பு அது, அப்புறம் இந்த கொடி சின்னம்லாம் போட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
உலக பெருமூளை முடக்குவாத தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து குழந்தைகளுக்கான இயல்முறை மருத்துவர் திரு புண்ணியக்கோடி தரும் தகவல்கள்.
ஆண்டுதோறும் அக்டோபர் 6 உலக பெருமூளை முடக்குவாத தினம் கடைபிடிக்கப்படுகிறது. உலகில் 17 மில்லியன் மக்கள் பெருமூளை பாதிப்பின் காரணமாக உடல் இயக்க குறைபாடுகளினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உறவுகளில் திருமணம் செய்வது, கர்ப்ப காலத்தில் தாய்மார்களுக்கு ஏற்படும் தொற்று நோய், 10 மாதங்களுக்கு முன்பாகவே குழந்தை பிறப்பது, அதாவது குறை பிரசவம், பிரசவத்தின் போது குழந்தை அழாமல் இருப்பது, குழந்தைகளுக்கு மூளையில் ஏற்படும் தொற்று வியாதிகளின் காரணமாகவே இந்த பெருமூளை முடக்குவாதம் ஏற்படுகிறது. பெருமூளை முடக்குவாதத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அவர்களின் உடல் மற்றும் மூளை வளர்ச்சியில் தாமதம் ஏற்படும். 3 மாதத்தில் குழந்தைகளுக்கு தலை நிற்க வேண்டும். 10லிருந்து 12 மாதங்களுக்குள் குழந்தை நடக்க வேண்டும். பெருமூளை முடக்குவாதத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இத்தகைய வளர்ச்சிகள் தடைபடும் அல்லது தாமதமாகும். பெருமூளை முடக்குவாதத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பிசியோதெரபி மருத்துவம் தொடர்ந்து அளிப்பதன் மூலம் அவர்களின் உடல் இயக்கத்தினை சரி செய்ய முடியும். இத்தகைய நோய் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் இது ஏதோ தெய்வ குற்றம் அல்லது முற்பிறவியில் செய்த பாவம் என்பன போன்ற மூட நம்பிக்கையினால் தங்களை நிந்திக்காமல் குழந்தைகளுக்கு பிசியோதெரபி மருத்துவம் தொடர்ந்து செய்வதன் மூலம் பெருமூளை முடக்குவாதத்தினை வென்று காட்டலாம்.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.